Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Singapore Saloon. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அப்புறம் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் போங்க. பிளேலிஸ்ட்டில் வந்து வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸ் இருக்குது. Like old is gold, short reviews, suggested movies, cinema informations, அப்புறம் இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலுக்கு சப்போர்ட்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரிங் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஆர்ஜே பாலாஜி சின்ன வயசுலேருந்து பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற லட்சியத்தோட இருக்காரு. அந்த லட்சியம் வரத்துக்கு காரணம் சின்ன வயசுல அவரு சிங்கப்பூர் சலூன் வச்சு நடத்திட்டு இருந்த லால் தான் காரணம். அவரோட முடிவெட்டுற ஸ்டைல், அப்புறம் அவரோட கான்செப்டான எவ்வளோ மோசமானவங்களா இருந்தாலும் ஹேர் கட் வச்சு அழகா கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஆர்ஜே பாலாஜி சின்ன வயசுலேருந்து பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணுங்கிற எய்மோட இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. டுவெல்த்து முடிச்ச பிறகு காலேஜ் கூட போக மாட்டேங்கிறாரு. இருந்தாலும் அவங்க அப்பாவான தலைவாசல் விஜய், உன்னோட எய்மான ஹேர் ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுக்கு நீ எப்படியா இருந்தாலும் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சா பெட்டரா இருக்கும். நீ இன்ஜினியரிங் முடி முடிச்ச பிறகு உனக்கு அதே எய்ம் இருந்தா நான் நீ வந்து நினைக்க என்ன நினைக்கிறியோ அதை நான் பண்றது உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆர்ஜே பாலாஜி இன்ஜினியரிங் சேர்றாரு. இன்ஜினியரிங் சேர்ந்து கொஞ்ச நாள்லேயே அவருக்கு ஒரு லவ் உருவாகுது. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடிச்ச பிறகு மறுபடியும் தன்னோட லட்சியமான ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணுங்கிற எய்ம் அவங்க அப்பாவான தலைவாசல் விஜய்கிட்ட சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி தான் நினைச்சபடி பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகி எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி ஆனாரா இல்லையா, அதுக்காக அவர் லைஃப்ல ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் தான் Singapore Saloon. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஸ்க்ரீன் பிளே ஆஹா ஓகோன்லாம் சொல்ல முடியாது, இருந்தாலும் போர் அடிக்கலன்னே சொல்லலாம். அங்கங்கே காமெடி எலமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு படத்தை நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. அதுவும் பார் பேஸ் பண்ணி ஒரு காமெடி சீக்வன்ஸ் வரும், அது நல்லாவே இருந்துச்சு. நல்லாவே விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி அது இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சில காமெடி சீக்வன்ஸ் அப்புறம் சில சுவாரஸ்யமான விஷயங்களை வச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபை அவங்க மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா சத்யராஜ் சாரோட பர்ஃபார்மன்ஸ் செம சூப்பர்னு சொல்லலாம். அவரோட பர்ஃபார்மன்ஸ்னால தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே போச்சு. அவரோட பர்ஃபார்மன்ஸ்னால தான் காமெடிஸும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆனிச்சு.
ஆர்ஜே பாலாஜியோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணுமோ தோணுச்சு. ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு ஒரே மாதிரி ரியாக்ஷன் அவர் காட்டுறாரு. சில இடங்கள்ல முன்னாடி படங்களுக்கு ஏற்ற மாதிரி சென்டிமெண்ட்டு கொஞ்சம் கூட்டியே நடிக்கிறாரு. இருந்தாலும் அந்த கேரக்டருக்கு அது இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. அடுத்ததாக டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் இது மூணுமே நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் ஆகா ஓகம்லாம் கிடையாது. படத்தோட ஃப்ளோவுக்கு என்ன தேவையோ, ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரிக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு பட்டது இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப். ஏன்னா செகண்ட் ஹாஃப் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஆர்ஜே பாலாஜியோட எய்மை நோக்கி தான் இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகி வந்துட்டு இருக்கும். அவரோட லட்சியத்தை நோக்கி தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல அந்த சிங்கப்பூர் சலூனா அவர் எப்படி கொண்டு வருவாரு, அதுக்காக என்னென்ன கஷ்டப்படுவாரு, அந்த மாதிரி நம்ம இருக்கும் படத்தை நினைச்சா இந்த படம் வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம எதை எதிர்பார்த்தோமோ அது செகண்ட் ஹாஃப்ல மிஸ்ஸிங்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட லாஜிக் மிஸ்டேக். அதுவும் செகண்ட் ஹாஃப்ல தான் நிறையவே இருக்கு. அது நல்லாவே தெரியுதுன்னே சொல்லலாம். ஏன்னா சாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. ஆறுநூறுக்கு மேலே சலூன் கடை வச்சிருக்க ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அவன் இந்த ஒரே ஒரு சிங்கப்பூர் சலூனை பார்த்து பயப்படுவானா, இந்த சலூனை காலி பண்ணி ஆகணும்னு யோசிப்பானா, அதுக்காக பிளாங்க் செக்லாம் கொடுப்பானாங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்க சீன்ஸ் எல்லாம் சுத்தமாக லாஜிக்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கேமியோஸாக ஒரு மூணு பேர் வராங்க, லோகேஷ், ஜீவா, அரவிந்த் சாமி. இந்த மூணு பேர் இல்லாட்டியும் இந்த படத்துக்கு எந்த இழப்பும் இல்லைன்னு தான் சொல்லலாம். அதுவும் குறிப்பிட்ட அரவிந்த் சாமி எதுக்கு வராரு எதுக்கு போறாருங்கிறது சுத்தமாகவே எனக்கு தெரியல. அவர் சொல்ற விஷயங்கள் நல்ல மோட்டிவேஷனான விஷயங்கள் தான். ஆனால் அவருக்கும் இந்த படத்துல அவர் வந்து போனதுக்கும் என்ன லாஜிக்கலா என்ன ரீசன் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. ஓவராலாக சொல்லணும்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை எந்த அளவு போர் அடிக்காம அவங்க கொண்டு போனாங்களோ செகண்ட் ஹாஃபை டோட்டலாக அவங்க மாத்திட்டாங்க. படம் ஃபுல் அண்ட் ஃபுல் சீரியஸாக போகணுங்கிற மைண்ட் செட்டோட கொண்டு போயிருப்பாங்க போல. அது அந்த படத்தோட கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போயிருக்கணும். தேவையில்லாமல் எங்கெங்கேயோ கொண்டு போய் சுற்றி சுற்றி கொண்டு போயிட்டாங்க. அது லாஜிக்கலாக நம்ப முடியல. ஸோ இந்த படம் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு பிடிக்கலாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் ஒவ்வொருத்தவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து தான். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமாரான படம் தான். பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் தேட்டரில் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.